அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரயில்வே போர்டிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் கேலண்டர் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருந்தாங்க. ஸோ அவங்க சொன்னதை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னபடியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. செப்டம்பர் மாதம் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா என்டிபிசிக்கான ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அறிவிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேக்கண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் ஆல்ரெடி நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். டுவெல்த் அண்ட் டிகிரிக்கான குவாலிஃபிகேஷனுக்கான போஸ்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது? பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஓகேங்களா? இதில் என்னென்ன போஸ்ட் வருது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா so commercial cum ticket supervisor, station master, goods train manager, junior account assistant cum typist, senior clerk cum typist, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிகிரி குவாலிஃபிகேஷன். ஸோ இப்போ நீங்கள் காலேஜ் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் நல்ல ஒரு ஜாப் சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான பெஸ்ட் ஜாபாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது இருக்கும் NTPC. அதே மாதிரி இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எது வரப்போகுது அப்படின்னா ஸோ ரயில்வேல குரூப் டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரப்போகுது. அது வந்து பார்த்தீங்கன்னா டென்த் குவாலிஃபிகேஷன். அது ஓவராலாக இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபதாயிரம் வேக்கண்ட் வந்து வரப்போகுது. ஸோ நீங்கள் இந்த வருஷம் ரயில்வே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒரே கல்லில் ரெண்டு மாங்காவாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஜாக்பாட் தான் உங்களுக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா NTPC நீங்கள் கிளியர் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து குரூப் டியும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து so commercial cum ticket clerk, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அக்கௌண்ட்ஸ் கிளர்க் கம் டைபிஸ்ட், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் கிளர்க் கம் டைபிஸ்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் கிளர்க். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவெல்த்து அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள். ஸோ இந்த டிகிரி முடிச்சிருக்கவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரெண்டு போஸ்ட்டுக்குமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிளாக இருப்பீங்க. இதற்கான ஓப்பனிங் டேட் அப்ளிகேஷன் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அப்ளிகேஷன் சப்மிட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போனா பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அப்ளிகேஷன் உங்களுக்கு வந்து க்ளோஸ் ஆகிடும். ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேம் சிலபஸ் தான். ஓகேங்களா? நீங்கள் ஜேஇஏ இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்டிபிசியாக இருந்தாலும் சரி, ஏஎல்பியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டியாக இருந்தாலும் சரி, ஸோ ப்ரிலிம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சேம் சிலபஸ். ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கொஷின், மேக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து முப்பத்தஞ்சு கொஷின், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரீசனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தஞ்சு கொஷின், டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கொஷின். ஒரு கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மார்க். நெகட்டிவ் மார்க் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒன் பை த்ரீ மார்க். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் நீங்கள் தப்பு பண்ணீங்க அப்படின்னா ஜீரோ புள்ளி மூணு மூணு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட் ஆகும். ஸோ NTPC அண்ட் குரூப் டிக்கான நியூ பேச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்படையில் ஸ்டார்ட் ஆக போகுது. எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வருகின்ற பதினாறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? பதினாறு செப்டம்பர் ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான நியூ பேச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கிளைகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேங்களா? ஸோ வேலூர், திருச்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேங்களா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பரை நீங்கள் என்ன பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணிட்டு உங்களுக்கான டவுட்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஸோ இந்த பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வாய்ப்பை வந்து தவற விடாதீங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.